அகில இந்திய பொது வேலை நிறுத்தம் இதே மாதம் 20ஆம் தேதி ஓசூரில் நடைபெற உள்ளது. இதற்கான ஆலோசனை கூட்டம் இன்று கிருஷ்ணகிரி மாவட்ட ஓசூர் தேன்கனிக்கோட்டை சாலை உள்ள அகாரர மஹால் நடந்தது. கூட்டத்தில் LPF, CITUC, AITUC, INTUC, HMC உட்பட்ட பல்வேறு தொழில் சங்கத்தின் கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்திற்கு LPF மாவட்ட கவுன்சில் தலைவர் கோபிகிருஷ்ணன், ஐ டிவிசன் மாவட்ட தலைவர் முனிராஜ், AITUC மாவட்ட தலைவர் மாதையன் உட்பட்ட பல்வேறு கட்சி தலைவர் கலந்து கொண்டு வருகிற 20ஆம் தேதி நடைபெற அகில இந்திய வேலை நிறுத்தம் பற்றி ஆலோசனை கூட்டம் நடந்தது.
தங்களுடைய முன்னோர்கள் கொண்டு வந்த சட்டங்களை பாதுகாப்பதற்காக நடத்தக்கூடிய போராட்டம். இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிற போது இவர்கள் என்னத்தை பேசிக் கொண்டிருக்கிறார்கள்? நமக்கு தேசபக்தி சம்பந்தமாக பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நடந்து கொண்டிருப்பது ஒரு பாசிச அரசாங்கம். இது குறித்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் பேசுறாரு. பாசிசமா பாயாசமா பாருங்க, அவன் பேசுறான் பாருங்க. அவனுக்கு இவன் இருக்கக்கூடிய காலத்தில் நாம் வாழுகிறோம் என்பதெல்லாம் குறித்து நாம் தான் அவமானப்படணும். அப்ப இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைமை நடந்து கொண்டிருக்கிற காலத்திலேயே இந்திய நாட்டினுடைய முதலாளிகளுடைய வாங்கிய கடனை அத்துணையும் ரத்து செய்கிறார்கள். அவர்களுக்கு இந்த 11 ஆண்டுகளில் 25 லட்சம் கோடியை அள்ளி கொடுத்திருக்கிறார்கள். இந்தியாவுடைய உள்கட்டமைப்பை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ஐந்து முதலாளிகள் இன்றைக்கு தம் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய நிலைமைக்கு கொண்டு போய் இருக்கிறார்கள். இந்த 17 அம்ச கோரிக்கையை உள்ளிட்டு இந்த மாநாடு, இந்த வேலைநிறுத்த ஆயத்த மாநாடு நடைபெறுகிறது. இந்த 17 கோரிக்கைகள் என்பது புதிதாக ஏதுமில்லை, ஏற்கனவே என்னிடம் இருந்தது. ஏற்கனவே என்னிடம் இருந்தது இன்றைக்கு பறிக்கப்படுகிறது. ஏன் பறிக்க வேண்டும்? முதலாளிகளுடைய லாபத்திற்காக நான் பறிக்கிறேன். நாம் ஏன் போராடுறோம்? கூலிக்கான போராட்டத்தில் நாம் சமரசம் செய்து கொள்ள முடியாது என்பதனால் நாம் போராடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு குறைந்தபட்ச கூலி சட்டம் எங்கே இருக்கிறது? இந்த ஒசூர்ல 1.5 லட்சம் தொழிலாளின்னு சொல்றீங்க. இந்த 1.5 லட்சம் பேர்ல நீங்க வந்து எவ்வளவு பேர் நிரந்தர தொழிலாளி? இன்னைக்கு அப்ரண்டிஸ், ட்ரைனிங் ஒரு விஷயத்தின் மூலமாக மக்களை மோத விடுகிறார்கள் என்று சொன்ன இது ஹிட்லர் மாதிரி அரசியல். இந்த நாட்டில் நல்ல வேளை இந்திய நாட்டு மக்கள் 400 அவர்கள் கேட்டாங்க, 240 கொடுத்தான். இல்லைன்னு சொன்னா எல்லாமே மாறி இருக்கும். அப்ப இப்படி கீழே இருக்கிற ஸ்ரீலங்கா எந்த நாட்டோடு நமக்கு நல்ல உறவு இருக்கிறதா? ஒரு பிசியும் ஒரு புசியும் ஓவாப்படியும் செருபகையும் சேராது என்று.
ஏஐடியுசியுடைய மாநில செயலாளர் அண்ணன் சின்னசாமி அவர்களை சிறப்புரையாற்றுமாறு அழைக்கிறோம். அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறோம்.
தமிழ்நாடு ஏஐடியூசி சார்பில் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்னால் பேசிய அனைத்து தொழிற்சங்க தலைவர்களும் சட்டமன்ற உறுப்பினரும் பல்வேறு விவரங்களை எடுத்துச் சொல்லியிருக்கிறார்.